பதம் போற்றி. ஒல்லையவர் புராணக் கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமளி குண்டத்தூர் சேக்கிழாரடி போற்றி. உலகளாம் உணர்ந்தோதற்கரியவன் நில உலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவம்.
ஐயா பிரசாதம் வாங்கிட்டு வந்தால ஐயர் போக போகிறாருங்க. ஐயர் ஐயா பிரசாதம் வாங்கிட்டு வந்தால வாங்க, ஒரே நிமிஷம் வந்து.
என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் கொண்டு காதலித்து உள்ளமும் ஓங்கிட
சரிங்க. யார் வர்றாங்க?
முத்தையர் வர சொல்கிறாருங்க.
மன்றுளார் அடியார் அவர் மாண்புகள்
வர சொல்கிறாரா?
ஆ.
நின்றதெங்கும் நிலவி உலகளாம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா.
ரெண்டாயிரம் கூட வாங்கிக்கலாம், பரவாயில்ல.
தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏனாதிநாதநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
சிற்றம்பலம். குருவர்களையும் திருவருளையும் துதித்து வணங்கி அழுதரும் உயங்கு பொன்மிளவல்லியின் தாயார் சமித திருமுருகநாத பெருமானின் மலர்பாதத்தையும் எமையாளும் சண்முகநாத பெருமானின் கமல மலர்பாதத்திலடியேன் சரண்புகுந்தும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அத்தனை சிவனைய அன்பர்களை வணங்கி மகிழ்ந்தும் இந்த அருமையான புரட்டாசி மாத உத்திராட நட்சத்திரத்திலே எல்லா வல்ல சிவபெருமானுடைய திருவடி அடைந்து பேரின்ப பெருவாழ்வை பெற்றவர் ஏனாதிநாத நாயனார் ஆவார். நம்ம வருடந்தோறும் ஏனாதிநாதனாருடைய வரலாறை நம்ம சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்று வந்து காசி திருமடத்து இளவரசு சுவாமிகளான சாமிகளுடைய அந்த சிந்தையில் உதித்த ஞான கருத்துக்களை ஏனாதிநாயனாருடைய வரலாற்றில் அவர் பதிவு செய்த கருத்துக்களை நான் உங்களிடம் இன்று உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஏனாதிநாத நாயனார் வந்து சோழ மண்டலத்தில் எய்னனூர் என்ற அருமையான திருநகரத்தில் அவதாரம் செய்த பெருமான். இந்த எய்னநல்லூர் எங்க இருக்குன்னா, இன்னைக்கு வந்து கும்பகோணத்திலிருந்து தென்கிழக்கே போனீங்கன்னா ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் உள்ள போனீங்கன்னா ஏனநல்லூர்னு இன்னைக்கு பேர் இருக்கு. இந்த எய்னநல்லூர்ன்ற பேர் மாறி ஏனநல்லூர்ன்ற பேர்ல இன்னும் இன்னைக்கு அந்த ஊர் இருக்கு. கும்பகோணம்னா உங்களுக்கு தெரியும், நல்ல வயல்வெளி பிரதேசங்கள் நிறைந்த ஊரு. அந்த வயல்வெளி பிரதேசம் நல்ல செழுமையான ஊர். அந்த ஊர்ல அவதாரம் செய்த பெருமான் ஏனாதிநாத நாயனார். ஏனாதிநாத நாயனாருடைய அந்த சிறப்பை சொல்லும் போது ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, நம்மளுடைய தமிழர் உலகத்திலே தமிழர்களுடைய பண்பாடு தான் மிகச்சிறந்த முதன்மையான பண்பாடு அப்படின்னு பேசப்படுகிறது. அதுக்கு உதாரணம் நம்ம நாயனாருடைய வரலாறு தான் அதுக்கு மிகச்சிறந்த உதாரணமா இருக்கு. ஏன் மற்ற இன மொழியை சார்ந்த மக்களை விட தமிழர்களுடைய அந்த பண்பாடு நாகரிகம் மிக உயர்ந்தது அப்படின்னு சொன்னா என்ன ஒரு பெரிய விசேஷம் சொன்னா, பகைவரை கூட அவர்களுக்கு கூட அன்பு செய்யக்கூடியது பண்பாடு தமிழர்களுக்கு உண்டு. பகைவரை கூட அன்பு செலுத்தக்கூடியது வேற எங்கேயும் காண முடியாது. பகைவரை நம்ம எல்லாரும் பகைவரை தான் பார்ப்போம். ஆனா பகைவரை கூட அன்பு செலுத்தணும்னு சொன்னா அது தமிழர் பண்பாட்டுல மட்டும்தான் இருக்கு. அதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, வள்ளுவரே நமக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தமிழர் பண்பாடு சொல்லிட்டார். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நானும் நன்னையும் செய்து விடல். யாராவது நமக்கு தீங்கு செய்த பகைவர்கள் இருக்கிறாங்களா, அவங்கள தண்டிக்கணுமா, ஒரு வழி இருக்கு. என்னன்னா அவங்களுக்கு நிறைய நல்லது செஞ்சிருங்கன்னாரு.
நல்லது செஞ்சிருங்க என்ன பாத்தீங்களா? பகைவனுக்கு நன்மை பாராட்டக்கூடிய ஒரு அருள் தன்மை தமிழர்களுக்கே உரிய சிறப்பு. நம்ம பாரதியார் கூட இந்த நூற்றாண்டுல சொன்னார், பகைவருக்கும் அருள் செய்வாயே நன்னெஞ்சமேனர். இன்னைக்கு பகைவனுக்கு கூட கருணையை காட்டு அப்படின்னு சொல்றாரு. நம்ம தமிழருடைய பண்பாடு சிறந்த பண்பாடு. அந்த வகையிலே அதுல தலையாய இலக்கணமாக திகழ்ந்தவர் தான் ஏனாதிநாத நாயனார். பகைவனுக்கு கூட அருள் செய்வார். அப்படிப்பட்ட உத்தமமான குணம் உள்ளவர் அவர். சிவனடியார்களை கண்டா மிகுந்த அன்பு கொண்டவர். ரொம்ப அவருக்கு ரொம்ப பிரியம். அவர்கள் என்ன விருப்பப்படுறாங்களோ அதை செய்வார். தன்னுடைய விருப்பம் அந்த இடத்துல இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒண்ணு செய்யணும்னா அவங்களுடைய விருப்பம்னு இருக்குல்ல. சில பேர் கோயில்ல போய் அன்னதானம் பண்ணணும்னா அவங்க விருப்பத்துல தான் போடுவாங்க. இந்த ஜோசியக்காரர் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க அப்படின்னா அவங்க விருப்பத்துல செய்வாங்க. ஆனா ஏனாதி நாயனார் அடி திருநீரை அணிந்த அடியார்கள் யாராவது பார்த்தா அவங்க விருப்பம் என்னவோ அது தன்னுடைய விருப்பமாக கொள்வார். அவங்க விருப்பத்தை பூர்த்தி செய்து அவர்களுக்கு அது என்னென்ன செய்யணுமோ அவர் செய்து மகிழ்வார். அப்படிப்பட்ட உத்தமமான குணமுடையவர். அவர் சாதாரணமானவர் இல்ல. சோழ சக்கரவர்த்தியில சோழ சக்கரவர்த்திக்கு தளபதியாக, அதாவது ஏனாதி அப்படின்னு ஒரு பட்டங்க, சோழர்கள் காலத்துல ஒரு பட்டம் கொடுப்பாங்க. அந்த பட்டம் சாதாரண பட்டம் இல்ல. அந்த நாட்டுக்கு தளபதி எவ்வளவு முக்கியமானவர், சேனாதிபதினு சொல்லுவோம். அந்த சேனாதிபதியான தலைவர் இருக்காங்க தளபதி, அவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஏனாதின்ற பட்டம் கொடுப்பாங்க. ஏனாதின்றது ஒரு நெற்றியில அணியில கூடிய ஒரு அணிகலன்ங்க. அந்த ஏனாதின்ற அந்த அணிகலனும் கையில ஒரு மோதிரமும் கொடுத்துருவாங்க. அது ஏனாதி பட்டம்னு பேர். அவங்கதான் அந்த படை தளபதிக்கு முக்கியமானவங்கன்னு அர்த்தம். அப்படி ஏனாதி அந்த பட்டம் வாங்கிய அந்த குளத்தில் வந்து உதித்தவர் தான் சாமி. சாமி வந்து எப்படின்னா ஈழவ குல சான்றார் என்ற அந்த குலத்துல உதித்தவர். இந்த சான்றார் என்றதை இன்னைக்கு இன்னைக்கு வந்து வேற மாதிரி சா சாணார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது இன்னைக்கு சொல்ல போனா நாடார் குலம்னு சொல்லுவோம். அவங்க அந்த குலத்தில் வந்து உதித்த அந்த குலமே தவம் செய்ததுனால சாமி உதித்தார்னு சேக்கிழார் பெருமான் சொல்றார். அப்படிப்பட்ட பெருமான், பகைவரை கூட கருணை செய்யக்கூடிய பெருமான், நல்ல தோல் வலிமையும் வாள் வலிமையும் உள்ளவர்கள். அரசர்கள் வந்து போர் பயிற்சி எடுத்துக்கொள்ளணும்னு வைங்க, இவர்கிட்ட தான் வரணும். அரசர்களுக்கே போர் பயிற்சி கொடுக்குறாருன்னு சொன்னா எவ்வளவு தோல் வலிமையும் வாள் வலிமை. இவர்கிட்ட வந்து வாள் பயிற்சி தான் அரசர்கள் முதற்கொண்டு எடுத்துக்குவாங்க. இவர்கிட்ட பயிற்சி எடுத்தா அரசர் வந்து வெற்றி கொள்வார். அப்படிப்பட்ட பயிற்சியை கொடுக்கக்கூடியவர். அப்ப இவருடைய அந்த வாள் பயிற்சி கொடுத்ததுனால, அரசர்கள் முதற்கொண்டு கொடுத்ததுனால இவருக்கு நிறைய நிதி, பெரும் செல்வம் வந்து சேர்ந்தது. அந்த செல்வங்களை எல்லாம் அடியார்களுக்கே செலவிட்டு மகிழ்வார். திருநீர் அணிந்த யா எந்த அடியார் வந்தாலும் அவர்களை வணங்கி அவங்க விருப்பத்தை பூர்த்தி செய்து அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அத்தனையும் செய்யக்கூடிய உத்தம சீலராக அவர் இருந்தார்.
இப்படி இருக்கும்போது எ- எவ்வளவு பெரிய நல்லவரா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பகைவர் வருவாங்க இல்லைங்களா? இப்ப அது எப்படின்னு சொன்னா, பௌர்ணமி இருக்கு. பௌர்ணமி எல்லாருக்கும் பிடிக்கும், பூர்ணச்சந்திரன் எல்லாருக்கும் பிடிக்கும்ல. ஆனா ஒரே ஒருத்தருக்கு பிடிக்காது தெரியுங்களா? யாரு? ப- பூர்ணச்சந்திரனை பௌர்ணமி எல்லாருக்கும் பிடிக்கும், ஆனா ஒருத்தருக்கு பிடிக்காது. இரவுல திருட்டு வர்றான திருடன், திருடனுக்கு பௌர்ணமி பிடிக்குங்களா? பிடிக்காது. அதனால எவ்வளவு நல்ல தன்மை இருந்தாலும் அதுக்கு ஒரு பகைவன் வருவான். பூர்ணச்சந்திரனுக்கு திருடன் வந்து சந்திரனை பிடிக்காத அதே மாதிரி பூர்ணச்சந்திரனாக விளங்கக்கூடிய ஜோதிஸ்வரமா விளங்கக்கூடிய ஏனாதி நாயனாருக்கும் ஒருத்தன் பகைவன் தான். அவன் பேர் அதிசூரன் பேர். அவன் என்னன்னா, அவனும் ஒரு வாழ் பயிற்சி அடிச்சு அதுல பொருள் பண்ணக்கூடியவன். அவனுக்கு அவன்கிட்ட பயிற்சி எடுக்க யாரும் போறதில்லை, எல்லாம் சாமிகிட்ட தான் போறது. அதனால அவனுக்கு வருமானம் இல்லை, நிதி இல்லை, இதெல்லாம். அதனால பொறாம வந்துச்சு. இருக்கிற ரொம்ப கெடுபுத்தி எதுனா பொறாம தான். அவன் இப்படி இருக்கான், அவன் இப்படி இருக்கான், கெடுபுத்தி. அதனால பொறாம வந்ததுனால என்ன பண்ணா, இவர் இருக்கிறதுனால நமக்கு வருமானம் வரல, அதனால இவர் இல்லாம பண்ணிட்டா அப்படின்னா ஒரு ஒரு வஞ்சனை புத்தி வந்தது. அதனால என்ன பண்ணா, ஒரு நாள் திடீர்னு அவனுடைய மாணவர்கள்னு இருப்பாங்கல்ல, படைப்பட்டாளங்கள், அவங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு அவனுக்கு தெரிஞ்ச சொந்த பந்தங்களை எல்லாம் திரட்டி கொண்டு ஒரு பெருங்கூட்டம் திரட்டி கொண்டு காலை பொழுது ஏனாதி நாயனார் வீட்டுக்கு விட்டு முன்னாடி வந்துட்டான். வந்துட்டு அஹ், ஏனாதி நாயனார் கூப்பிடுறான், வா சண்டைக்கு வா, என்னுடன் வா அப்படின்னு கூப்பிடுறான். இது எப்படி இருக்குன்னா, சேக்கிழார் பெருமான் சொல்வார், புலி குகைக்கு முன்னாடி ஒரு நரி வந்து இங்க வா அப்படின்னு கூப்பிட்டு இருக்குங்க, அது மாதிரி இவன் கூப்பிட்டான். உடனே ஏனாதி நாயனார் புலி ஆவேச புலியாக வந்து கேடயம் தாங்கி அப்படியே வர்றார். வாழ்ப்பு யாரு என்னை போருக்கு அழைப்புன்னு வரான். பார்த்தா அதிசூரன் நின்றுட்டு இருக்கான். உடனே என்னுடன் போருக்கு வா அப்படின்னு அவன் கூப்பிடும் போது அவனுடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் இருக்கான், அவனுடைய சொந்த பந்தங்கள்லாம் கூப்பிட்டு வந்திருக்கான். அவனுடைய பெரு- பெருங்கூட்டமே வருது பாருங்க, தனியா கூட வரல, சண்டை போறதுக்கு ஒரு பெருங்கூட்டத்தை தனியா ஒரு ஒருத்தர் தான் இருக்கிறார் நாயனார். அவர் வீட்டுக்கு முன்னாடி சண்டைக்கு வான்னு கூப்பிட்டா அவரெல்லாம் பயப்படல, அந்த வாளும் கேடயமும் அப்படியே எடுத்துக்கொண்டு வருகிறார். பயம் சுத்தமா ஒரு துளி கூட அவருக்கு பயம் இல்லை. வெளியில வந்தார், அத்தனை பேரும் வெட்டி வீழ்த்துறார். மிகப்பெரிய போர்க்களமா நடக்குது. தனி ஒருத்தரா ஏனாதி நாயனார் மட்டும்தான் போரிடுறார், யாரும் இல்ல. இதை கேள்விப்பட்ட ஏனாதி நாயனருடைய உறவினர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க ஒரு பகுதி, அவர்கிட்ட பயிற்சி எடுத்த மாணவர்கள் திறன் பெருங்கூட்டமா அவங்களும் வந்துடுறாங்க. அதுக்கு பின்னாடி தான் அவங்களும் வர்றாங்க. பார்த்தா இரு தரப்புல மிகப்பெரிய போர் நடக்குது, மிகப்பெரிய போர் நடக்குது. கடைசியில என்ன ஆகுதுன்னா, ஏனாதி நாயனருடைய இந்த வாள் வீச்சுக்கு முன்னாடி யாரும் நிக்க முடியல. அதனால எல்லாம் புறமுதுகிட்டு ஓடுறாங்க. கடைசியில அதிசூரன் அவனும் புறம் விட்டா போதுன்ட்டு அவனும் ஓடிட்டான். உயிர் பிழைக்கத்தை தப்பிச்சு ஓடிட்டான். ஓடி போய் எங்கிட்டு போயிட்டான். இரவு பொழுதாச்சு. வீட்டுல உட்காந்து யோசிக்கிறான் அந்த அதிசூரன், இவரை வந்து நம்ம கொல்லணும்னு வந்தோமே, நம்மளால முடியாது. ஆக மாதிரி போர் வலிமையினால இவரை வெல்ல முடியாது, வாழ் வாழ் கொண்டு வீசி அவரை வெல்ல முடியாது. அதனால முடிவு பண்ணா என்ன சொன்னா, வஞ்சகத்தாலே வெல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணான். சதி வஞ்சகத்தாலே வெல்லலாம் நினைச்சு என்ன பண்ணியிருக்கான், இரவு முழுவதும் ஒரு சிந்திச்சு காலையில எந்திரிச்சான். எந்திரிச்சிட்டு அவன் வந்து என்ன பண்ணான்னா, ஏனாதி நாயனாருடைய அந்த தன்மை இயல்பை அவன் புரிந்து கொண்டான். திருநீறு பூசுகின்ற அடியார்களுடைய விருப்பத்தை அவர் நிறைவேற்றுவார் இல்லைங்களா? அப்ப திருநீறு பூசின அடியாருக்கு அவர் எந்த தீங்கும் விளைவிக்க மாட்டார் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டான். அதனால நெத்து நிறைய எடுத்து, என்னைக்குமே திருநீர் பூசாதவன் அதிசுரன் நிறைய திருநீரை பூசிட்டான். எடுத்துட்டு வாளும் வேலும் கொண்டுட்டு அவன் கையில ஒரு கேடயம் வச்சிருப்பாங்களே, வட்டமும் ஒரு கேடயம் மாதிரி இருக்கும், பாதுகாப்பு கேடயம். அந்த கேடையை எடுத்து எடுத்து நெத்தியில மறைச்சிக்கிட்டான். நெத்தியில திருநீரை திருநீர் அணிந்த நெற்றியை மட்டும் மறைத்து கொண்டு வாளோட வர்றான். வந்து அப்படியே வர்றான். வந்து வெளியில வந்து ஏனாதி நாயனாரை போருக்கு வா அப்படின்னார். அதனால என்னுடைய கூட்டமும் வர வேண்டாம், உன்னுடைய கூட்டமும் வர வேண்டாம், தனித்து நாம இருவரும் போர் தொடுப்போம். அதுல யாரு வெற்றி கொள்கிறார்களோ அவர்கள் இந்த போர் தொழிலை மேற்கொண்டு இருக்கட்டும் அப்படின்னு சொன்னான். அப்படியா அவர் சாமி சொன்னார், சார் உனக்கு எதிர் சரிப்படுதோ அதை செய்யலாம் அப்படின்ட்டார். ஒன்றும் பிரச்சனை இல்லைனார். அவர் சொன்ன இடத்துக்கு அவர் தனித்து அவரும் வர்றார், அவனும் வந்தான். இருவரும் இருவரும் போர், சரியான போர் நடக்குது, கடுமையான போர் நடக்குது. ஒரு கட்டத்துல அதிசூரனை நல்ல வெல்லக்கூடிய நிலைக்கு வந்துட்டான். அதனால அவனால போரிட முடியல அதிசூரனால. அதனால ஏனாதி நாயனார் அடுத்து நம்முடைய தோற்றுவிடச் செய்வார் அல்லது அவருடைய வாளால் நாம் மாண்டு விடுவோம் என்று அந்த கடைசி நிலைக்கு வந்தோன்னு என்ன பண்ணா, அந்த இடது கையால மறைச்சிருக்க அந்த கேடயத்தை அப்படி விளக்கினான். விளக்குன்னு திருநீரை பார்த்தார். திருநீரை பார்த்தா அப்படியே நின்றுட்டார், திகைச்சு போய் நின்றுட்டார். என்றும் திருநீர் அணியாத இவர் இப்போது திருநீர் அணிந்து எம்பெருமான் எம்பெருமான் திருவடிக்கு அடித்தொண்டரானார். அதனால அவருக்கு நான் அடியே நானான் அப்படி நின்னார். வாளும் கேடயமும் அப்படியே அசைக்காம நின்னார். நின்றுட்டு என்ன பண்ணிட்டார், அடியாருக்கு முன்னாடி இந்த வாளும் கேடு வச்சிருக்க கூடாது, நம்ம கீழே போட்டு விடலான்னு முடிவு பண்ணார். கீழே போட்டு முடிவு பண்ணிட்டு அந்த யோசனை பழையபடி நிறுத்திட்டார். ஏன் நிறுத்தினார்னா, திருநீர் அணிந்த அடியார் ஒருத்தர் வாளோட நிக்கிறாரு, இவர் வந்து அந்த வாளும் வேணும் கீழே போட்டாருன்னு வைங்க, அப்ப நிராயுதபாணியை அவர் நிக்கிறார். நிராயுதபாணியை ஒரு திருநீர் வச்ச அடியார் வந்து வாழ் வாழ்வீட்டால் வீழ்ச்சி அடைய செய்து கொன்று விட்டார் என்று சொன்னார். அவருக்கு பழிபாவம் வருமே, நிராயுதபாணியை கொண்டா பழிபாவம் அவருக்கு வருமே அப்படின்னு நினைச்சு அந்த ஏடு அந்த கேடயத்தையும் வாளையும் அப்படியே வச்சுக்கிட்டார். கீழே போட்டா இவர் நிராயுதபாணி ஆயிட்டார். அதனால நிராயுதபாணி இல்ல, நான் வாளை வைத்துக் கொண்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன நினைத்தாரோ அதை செய்யட்டும், அவர் விருப்பம் எதுவோ அதுபடி நிகழ்த்துட்டு சொல்ல அமைதியா சும்மா அப்படியே இருந்தார். இருந்தாரா?
அப்போது சேக்கிழார் பெருமான் சொல்வார், அதிசூரன் என்ன நினைத்தானோ அதை செய்தான். அவ்வளவுதான். பின்னர் சேக்கிழார் பெருமான் அடியார்களுக்கு எது ஏதம், அதாவது ஏதாவது நே தீங்கு நேர்ந்தால் அதை வாக்கால சொல்ல மாட்டாங்க, பெரியவங்களாம் சொல்ல மாட்டாங்க. அதனால அதிசூரன் என்ன நினைத்தானோ அதை செய்தான் அப்படின்னு சாமி அவன் வந்து அந்த வாள் எடுத்து வீழ்த்ததுனால சாமியினுடைய அந்த புனித ஆன்மா உடனே பிரிந்தது. அங்கு வந்து சாமி பிரிந்த அந்த கணத்திலே வந்து எல்லா வல்ல விடை மீது வரக்கூடிய உமையொரு பாகனாருடைய அந்த திருக்காட்சி அருள் வெளியில அவருக்கு கிடைக்கிறது. அதை கண்டு தொழுது அப்போது எல்லா வல்ல பெருமான் அவருக்கு அருள் கொண்டார். என்றும் எம்மை விட்டு பிரியாத பிரியாத நிலை, என்றும் கைலாயத்தில் நம்முடனே இருக்கின்ற நம்மை விட்டு பிரியாத ஒரு சிவபதத்தை பேரின்ப பெருவாழ்வை நான் உமக்கு தருகின்றோம் என்று சொல்லி தன்னிடமே அவரை சேர்த்துக் கொள்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு புனித திருநாள் தான் இந்த புரட்டாசி மாதம் உத்திராட நட்சத்திரம். இதுல பாருங்க ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, பகைவனுக்கு அருள் செய்தாரா இல்லையா? அது தமிழர் பண்பாடு. பகைவனுக்கும் அருள் செய்தார். நல்லா பாருங்க, ஒரு பழமையான பாடல் நாலடியார்ல ஒரு பாடல் இருக்குதுங்க. அதை நம்ம சாமி குறிப்பிடுகின்றார். அந்த பாட்டுடைய பொருள் என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த பாட்டை உத்தமமான பாட்டுன்னு சொல்றோம். என்ன பொருள்னு சொன்னா, ஒரு எதிரி இருக்கிறான்னு சொன்னா அந்த எதிரி வந்து தன்னை வந்து இழிவுபடுத்த வருகின்றான் என்று சொன்னால், தன்னை இழிவுபடுத்தினாலும் பரவாயில்லை அப்படின்னு எதிரி இழிவுபடுத்தாம யார் ஒருத்தர் பொறுமையாக பேசாம சும்மா இருக்கிறார்களோ, அது மட்டும் இல்ல, ஐயோ தன்னை இழிவுபடுத்துகிறானே, தன்னை இழிவுபடுத்துறதுனால இவன் வந்து நரகத்துக்கு போயிடுவானே அப்படின்னு வருத்தப்படுவாங்க பெரியவங்க அப்படின்னு ஒரு பழம்பாடல் சொல்கின்றது. ஆனால் இங்கே ஏனாதி நாயனார் என்ன பண்ணா, எதிரி வந்து இழிவுபடுத்தல, கொல்லவே வருகின்றான். தன்னை கொன்றானும் பரவாயில்லை, ஆனால் அந்த கொல்ல வருகின்ற அவருக்கு பழிவும் பழியும் பாவமும் வந்துவிடக் கூடாது என்று உயர்ந்த உத்தமமான குணத்தில் நினைக்கின்றார்களே, பகைவனுக்கும் அருளக்கூடிய இந்த பண்பான நிலை உலகெங்கிலும் எந்த வரலாற்றிலையும் சொல்லப்படலைங்க. இது தமிழர்களுடைய சிறந்த பண்பாட்டை இலக்கணத்தை நமக்கெல்லாம் சொல்கின்றது. ஆகவே பகைவர்களுக்கு கூட அருளும் அருள் செய்கின்ற அந்த திறம் உடைய பெருமான் நமது ஏனாதிநாத நாயனார். அவருடைய அந்த இதோட சிறப்பு என்ன சொன்னா, அவர் மிகப்பெரிய தவங்க. எளிய நிலைதான், ஆனால் உயர்ந்த தவம். திருநீரை யாரு வச்சிருக்காங்களோ அவங்களை வணங்குறது, அவங்களுக்கு எந்த தீங்கும் செய்யாம இருக்கிறது. அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு என்ன விருப்பமோ அதை செய்து கொடுப்பது. இதுல உத்தமமான குணம் பார்த்தீங்களா? இந்த தவத்தை தன்னுடைய இளமை காலங்களிலிருந்தே தொடர்ச்சியாக செய்து வந்தார். இதுல என்ன சிறப்புன்னு சொன்னா, திருஞான சம்பந்த பெருமாள் சொல்ல திருநீற்று பதிகம்னே ஒரு பதிகம் பாடி கொடுத்துருக்கார். திருநீர் அவ்வளவு சிறப்புங்க. அதுல சொல்லுவார், நம்ம சொல்லுவோம் குருவருளுமே திருவருளுமே துணை. நம்ம அடிக்கடி சொல்லுவோம், குருவருளும் திருவருளும் நமக்கு துணையா இருந்தா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா அவங்கதான் நமக்கு துணை. குரு வந்து நம்மளை காப்பார். திருவருள் என்பது இறைவனுடைய அருள் பிரசாதங்க, அது நம்மளை காக்கும். இங்க திருவருள் அப்படின்னு சொன்னா என்னன்னு சொன்னா சக்தின்னு அர்த்தம். உமையம்மை. இன்னைக்கு நவராத்திரியில நம்ம கொண்டாடுறதுன்னு இறைவனுடைய சக்தியை தான் நம்ம இன்னைக்கு கொண்டாடுறோம், நவசக்திகள்.
அந்த நவசக்தி தான் சக்தி. அந்த நவசக்தியினுடைய பராசக்தியினுடைய திருவுருவம் எப்படி இருக்கு தெரியுங்களா? அதுதான் திருநீர். இதுதான் ஞானசம்பந்த பெருமான். அப்ப அம்பாளை வந்து நம்ம நேரடியா தரிசிக்க சொன்னா திருநீர் தான் நமக்கு அந்த சக்தி. நமக்கு எல்லா விதமான சக்தி அளிப்பது திருநீர். அது மட்டும் இல்ல, அந்த ரட்சைன்னு சொல்லுவோம், காப்பு. நம்ம அங்க வெளியே எங்கேயும் போறோமா, நம்ம திருநீர் பஞ்சாட்சரத்தை ஓதிக்கொண்டு திருநீர் அணிந்தா அந்த திருநீர் நமக்கு காப்பாக இருக்கும், ரட்சையாக இருக்கும். இதை திருமூலர் சொல்வார், கங்காளன் பூசும் கவச திருநீருன்னு. நமக்கெல்லாம் கவசமாக இருந்து காக்கக்கூடியது திருநீர். இப்படிப்பட்ட புனித திருநீரை வணங்கக்கூடிய அந்த தவத்தை மேற்கொண்டார். எவ்வளவு பெரிய தவம் பாருங்க. இன்னொரு பாருங்க, சன்னியாசிகள்லாம் தீட்சை எடுத்ததுக்கு முன்னாடி நாள்தோறும் உடம்பெல்லாம் திருநீர் பூசிக்கணும். இது அவங்க செய்யக்கூடிய தவம். சன்னியாசிகள் வந்து எப்பவுமே திருநீர் பூசிருக்கணும். இதுல ஏதாவது ஒருவேளை அவங்க திருநீர் பூச மறந்துட்டாங்கன்னு வைங்க சன்னியாசி, அதுக்கு அவங்களுக்கு என்ன தண்டனை தெரியுமா? ஓ, அதாவது ஒரு தடவை திருநீர் பூசாதுக்கே பன்னிரெண்டாயிரம் முறை பிரணவம் ஜபம் பண்ணணும். பன்னிரெண்டாயிரம் ஜபம் பண்ணாதான், பிரணவ ஜபம் பண்ணாதான் அந்த தோஷம் நீங்கும். அப்ப திருநீர் எவ்வளவு உயர்ந்தது பாருங்க. இது வேதத்தில் சொல்லுது, பஸ்வ உபநிடதங்கள் சொல்லக்கூடிய ஒரு அருமையான செய்தி. அத்தகைய புனிதமான திருநீரை நவ நவராத்திரியிலே அம்பிகையினுடைய திருவுருவமாக அமைந்த அந்த திருநீரை காக்கக்கூடிய வணங்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு நமக்கெல்லாம் குருநாதராக என்று வழிகாட்டக்கூடிய இதே பாருங்க, நவராத்திரி காலத்துல தான் சாமி வந்து திருவடி சேர்ந்தார். எவ்வளவு பெரிய அந்த பொருத்தம் பாருங்க. ஆகவே நம்ம திருநீரை காப்பாக கொண்டு நாளும் அணிந்து திருநீர் அணிபவர்களையும் நாம் வணங்கி அந்த திருநீர் யாரா எம்பெருமான் அணிந்து ஞானசம்பந்த பெருமான் சொல்வார், கூறுகொண்டாய் மூன்று முண்டா கூட்டியோர் வெங்கனையால் மாறுகொண்டார் புறமெரித்த மன்னவனே குடிமேல் ஏறுகொண்டாய் சாந்த மீதன்றி எம்பெருமான் அணிந்த நீருகொண்டார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே என்றார். எம்பெருமான் எமது சிவபெருமான் அணிந்த அந்த திருநீரை யாரெல்லாம் அணிந்து கொள்கிறார்களோ அவர்களுடைய இடர்களை எல்லாம் இந்த உலகத்து ஆண் ஆன்மாக்கள் அணிகின்ற அந்த திருநீர் அணிகின்ற ஆன்மாக்களுடைய அத்தனை இடர்களையும் களையப்படும் என்றார் ஞானசம்பந்த பெருமான். அது நம்மளுடைய இடர்களை எல்லாம் களையக்கூடிய, நமக்கெல்லாம் கவசமாக இருந்து நம்மளையெல்லாம் காக்கக்கூடிய, நமக்கெல்லாம் பராசக்தியாக கண்ணுக்கு முன் கண்ணுக்கு முன் தெரிகின்ற அந்த மகாசக்தியாக விளங்கக்கூடிய திருநீற்றை நாம் நாள்தோறும் அணிந்து வணங்கி குருவருளாலும் திருவருளாலும் சிவனருளை பெறுவோம் என்பதை சொல்லி எல்லோரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்றிருந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழவும் எண்ணில் நல்லகதியாம் சிவகதிக்கு நம்மை எல்லாம் இட்டுச் செல்லவும் குருவருளையும் திருவருளையும் மீண்டும் பிரார்த்தனை செய்து அடியனுடைய சிறிய உரையை நிறைவு செய்கின்றோம்.